நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே அற்புதமான மெலடி பாடல்களை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரலை பாடிய திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தமிழகம் இல்லாம வேற மாநிலத்துல, அதாவது கேரளால இருந்து வந்து கலந்துக்கிற ஒரே போட்டியாளர் அவங்க தான். இந்த வாரம் அவங்கள பத்தியும் அவங்களுடைய குடும்பத்தை பத்தியும் ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அந்த ஏவில அவங்களுடைய குடும்பத்தை பத்தியும் அவங்களுக்கிடையே இருந்த அன்பையும் பார்க்கும்போது குடும்பம்னு இருந்தா இப்படிதான் இருக்கணும்னு எல்லாருக்கும் தோன்ற வகையில ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்துல இருந்தவங்களையும் கண் கலங்க வச்சிருச்சு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடக்குது. இதற்கு நம்ம விஜய் டிவியுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து பாட அதற்கு விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா கேரளால இருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்ப கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அது அற்புதமா பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க THANSEERA அவர்கள் இந்த வாரம் அந்த வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல அர்ஜுனுடைய ஜென்டில்மேன் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ஒட்டகத்தை கட்டிக்கோன்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்கள பத்தி அவங்களுடைய குடும்பத்தை பத்தி ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்கள பாராட்டினதை விட அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளவு அன்பா இருக்கிறத பார்த்து ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் கண் கலங்கி அவங்கள ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க THANSEERAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான திறமையை பத்தியும் அவங்கள பத்தி இந்த வாரம் வெட்டிங் ஹிட்ஸ்ல காட்டின ஏவியை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்துல ஒவ்வொருத்தர் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பா இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.